சைனாவை முந்தி உலகத்தோட மூணாவது மிகப்பெரிய விமானப்படையா இந்தியாவினுடைய ஏர்ஃபோர்ஸ் மாறி இருக்கு. இத்தனை நாளா அமெரிக்கா, ரஷ்யா, சைனா, இந்தியா அப்படின்னு தான் பார்ப்போம் மிலிட்ரி பவரை பொறுத்தளவுக்கு. ஆனா இன்னைக்கு அமெரிக்கா, ரஷ்யா, இந்தியா அப்படின்ற அளவுக்கு இந்த ஒரு பட்டியல் மாறி இருக்கு. World Directory of Modern Military Aircraft அப்படின்றவங்க கொடுத்த ரேட்டிங்ல தான் இந்தியாவுடைய ஏர்ஃபோர்ஸ்க்கு sixty nine point four points கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் சைனாவுக்கு sixty three point eight points கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு எவ்வளோ ஏர்கிராஃப்ட் இருக்கு அப்படின்றத பொறுத்து ரேங்கிங் கிடையாது. எந்த அளவுக்கு குவாலிட்டியான திறமையான ஏர்கிராஃப்டை ஒவ்வொரு ராணுவமும் வச்சிருக்கு, அதை தாண்டி லாஜிஸ்டிக்கல் சப்போர்ட் எப்படி இருக்கு, அவங்க எந்த அளவுக்கு போர்க்காலத்துல செயல்படுதாங்க அப்படின்றதெல்லாம் வச்சுதான் இந்த ஒரு ரேங்கிங் கொடுக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியா பார்க்கப்படுது. ஏன்னா சைனாவை பல விஷயங்கள்ல இந்தியா முந்துறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் அதுக்கு மிகப்பெரிய பூஸ்டா இன்னைக்கு மாறி இருக்கு. அதாவது ஆசியாவினுடைய மூலோபாயம் வாய்ந்த முக்கியத்துவம், ஸ்ட்ராட்டஜிக் பொசிஷன் மாறுற வகையிலான சூப்பர் பவர் மிலிட்ரியா இந்தியா மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்றதுக்கான ஒரு மிகப்பெரிய மைல்கல்லா இது அமைஞ்சிருக்கு. யூடியூப் சேனல், நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜில் நம்மளை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ற நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ், தமிழக மக்கள், உலகம் எங்கும் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு நம்ம இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஓஹோ, அப்படியா?
ஆமாடே.